திருச்சிற்றம்பலம். Divine kanchi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலம் கழுகுகள் வழிபடக்கூடிய திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவிலினுடைய தகவல்களை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை பார்க்குற புதிய நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுங்க. அப்போதான் நம்முடைய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கரெக்டாக வந்து சேரும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
திருக்கழுக்குன்றம் அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை வேதகிரீஸ்வரர் திருக்கோயில்.
மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்று சிறப்புகளையும் உடையது இத்தலம். மலை மேல் ஒரு கோவில், ஊருக்குள் ஒரு கோவில் என்று இரண்டு கோவில்கள் உள்ளது. மலை மேல் சுவாமி இருப்பதாகவும் கீழே அம்பாள் இருப்பதாகவும் ஐதீகம். இந்த கோவிலுக்கு வேதகிரி, பட்சி தீர்த்தம், சிவபுரம், தென்கையிலாயம், ருத்ரகோடி தலம், கதலிவனம் போன்ற பல புராண பெயர்கள் உண்டு. கிரி என்றால் மலை. நான்கு வேதங்களே இங்கு மலையாக இருப்பதால் வேதகிரி என்றும், பட்சி என்றால் கழுகு. கழுகுகள் தினமும் வழிபடுவதால் இத்தலத்திற்கு பட்சி தீர்த்தம் என்று சமஸ்கிருதத்திலும் தமிழில் திருக்கழுகுன்றம், திருக்கழுக்குன்றம் என்றும் பெயர் ஏற்பட்டது. இது சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற 276 தலங்களில் ஒன்று. அதே போல சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்கள் 32இல் இது 28வது தலம். இந்த கோவிலின் பெயர் அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை வேதகிரீஸ்வரர் திருக்கோயில். முதலில் மலை மேல் இருக்கும் திருமலை கோவில். 565 படிகள் கொண்ட சஞ்சீவி மூலிகைகள் நிறைந்த மலை. இத்தலத்தின் மூலவர் அருள்மிகு வேதகிரீஸ்வரர். வேதங்களாகிய மலை மீது சுவாமி அருள் பாலிப்பதால் வேதகிரீஸ்வரர் என்று பெயர் பெற்றார். சுவாமி இங்கே சுயம்பு மூர்த்தியாக வாழைப்பூ வடிவ பீடத்துடன் கூடிய சிவலிங்க திருமேனியாக கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் என்ற நான்கு வேதங்களும் இங்கு மலையாக இருக்கின்றன. அதில் அதர்வன வேத மலை மீது சுவாமி கோயில் கொண்டுள்ளார். இத்தலத்தின் அம்பாள் அருள்மிகு சொக்கநாயகி. அம்பாள் இங்கே நான்கு திருக்கரங்களுடன் பாசம் அங்குசம் ஏந்தி அபயவரத ஹஸ்தங்களுடன் சிறிய வடிவில் நின்ற திருக்கோலத்தில் வடக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். குழந்தை இல்லாத ஒரு தம்பதி சுவாமியிடம் குழந்தை பாக்கியம் வேண்டினர். அப்படி பிறக்கும் குழந்தையை அவர்கள் கோவிலில் விட்டு விடுவதாக வேண்டிக் கொண்டனர். ஆனால் பெண் குழந்தையாக பிறந்ததால் அவர்களுக்கு கோவிலில் விட மனமில்லை. ஒருமுறை அவர்கள் ஆலயத்தை வலம் வரும்போது சுவாமி அந்த குழந்தையை ஆட்கொண்டு விடுகிறார். குழந்தை மறைந்து விடுகிறது. அந்த குழந்தையின் பெயரே சொக்கநாயகி. அது பெண் குழந்தையாக இருப்பதால் அம்பாள் கோபித்து கொண்டு கீழே வந்ததாகவும் இறைவன் அம்பாளுக்கு துணையாக நந்தியை அனுப்பியதாகவும் ஐதீகம். அடுத்து ஊருக்குள் இருக்கும் தாழக்கோவில். இத்தலத்தின் மூலவர் அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர். இந்த ஊரில் சிவபெருமானை வழிபட்ட பிறகே சாப்பிடும் கொள்கையை கடைபிடித்தார்கள். அப்படி மலை மீது ஏறி சென்று வேதகிரீஸ்வரரை தரிசிக்க முடியாத வயதானவர்கள், நடக்க முடியாத பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்வதால் சுவாமி பக்தவச்சலேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். சுவாமி இங்கே சதுர வடிவ ஆவுடையாருடன் கூடிய சிவலிங்க திருமேனியாக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார்.
இத்தலத்தின் அம்பாள் அருள்மிகு திரிபுர சுந்தரி. மனிதனின் மும்மலங்களை அழித்து நல்லறிவை தருபவள் என்பதால் அம்பாள் திரிபுர சுந்தரி என்று பெயர் பெற்றார். தேவாரம் திருவாசகத்தில் அம்பாளுக்கு பெண்ணின் நல்லாள் என்ற பெயர் உள்ளது. இவரே வேதகிரீஸ்வரருக்கு பிரதான அம்பாள். அம்பாள் இங்கே 4 திருக்கரங்களுடன் பாசம் அங்குசம் ஏந்தி அபயவரத ஹஸ்தங்களுடன் சுமார் 6 அடி உயரத்தில் பத்ம பீடத்தில் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். அம்பாள் ஸ்ரீ சக்கர பதக்கம் அணிந்திருக்கிறார். காஞ்சி மகா பெரியவர் இந்த ஸ்ரீ சக்கரத்தை கொடுத்துள்ளார் என்று செவி வழி செய்தி உண்டு. அம்பாள் இங்கே சுயம்பு திருமேனி அஷ்டகந்தம் எனும் 8 விதமான மூலிகைகளால் ஆனவள். அதனால் வருடத்தில் ஆடி உத்திரம், நவராத்திரி நவமி, பங்குனி உத்திரம் ஆகிய 3 நாட்கள் மட்டுமே முழு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மற்ற நாட்களில் பாதத்திற்கு மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. பழனி முருகன் சிலையை உருவாக்கிய போகர் இங்கு அம்மன் சிலையையும் உருவாக்கியதாக கர்ண பரம்பரை செய்தி உள்ளது. அம்பாளின் அபிஷேக தீர்த்தத்தை சாப்பிட்டால் நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். தமிழ்நாட்டில் 7 திரிபுர சுந்தரி அம்மன் கோவில்கள் உள்ளது. அதில் முதன்மையானதும் பழமையானதும் இந்த கோவில். தீர்த்தம். இந்த கோவிலை சுற்றி 12 தீர்த்தங்கள் உள்ளது. அதில் கோவிலுக்கு வெளியே உள்ள சங்கு தீர்த்தமே பிரதானமானது. சங்கு பிறப்பதால் இதற்கு சங்கு தீர்த்தம் என்று பெயர். தாழ கோவிலுக்குள் ரிஷப தீர்த்தம் உள்ளது. இதன் குளக்கரையில் நந்தி பகவான் உள்ளதால் இதற்கு ரிஷப தீர்த்தம் என்று பெயர். ஸ்தல விருட்சம் வாழை மரம். பதிகம். இது நால்வராலும் பாடல் பெற்ற சிறப்புடைய தலம். மலை அடிவாரத்திலிருந்தே வேதகிரீஸ்வரரை பாடியிருக்கின்றனர். திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் தேவாரத்திலும், மாணிக்கவாசகர் திருவாசகம் திருக்கோவையாரிலும் பாடியிருக்கின்றனர். மேலும் பட்டினத்தார், சேக்கிழார், சிதம்பர முனிவர், அந்தக கவி வீரராகவ முதலியார் தலபுராணம் பாடியுள்ளார். அதே போல திருநெல்வேலியை சேர்ந்த மாணிக்கவாசகர் என்பவர் திரிபுர சுந்தரி அம்மனுக்கு 108 பாடல்கள் பாடியுள்ளார். அருணகிரிநாதர் தாழக்கோயிலில் உள்ள ஆறுமுக பெருமானை திருப்புகழில் 4 பாடல்கள் பாடியுள்ளார். தாழக்கோயிலில் இறைவன் மாணிக்கவாசகர், சுந்தரர், சேரமான் பெருமானுக்கு காட்சி தந்துள்ளார். மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையிலிருந்து இறைவன் திருவடியை செய்து அதை தலையில் சுமந்து வந்தார். அதை எங்கே வைப்பது என்று இறைவனிடம் கேட்க திருப்பெருந்துறையில் குருவாக தந்த காட்சியை இறைவன் இந்த திருக்கழுக்குன்றத்திலும் தந்து திருவடியை இங்கேயே வைத்து மாணிக்கவாசகரையும் இங்கேயே இருக்குமாறு கூறினார். இதை மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் குறிப்பிட்டுள்ளார். இத்தலத்தின் சிறப்புகள். சங்கு தீர்த்தம். தமிழ்நாட்டிலேயே அமைந்துள்ள இரண்டாவது பெரிய திருக்குளம் இந்த சங்கு தீர்த்தம். 12 ஏக்கர் பரப்பளவில் நடுவில் நீராழி மண்டபத்துடன் அமைந்துள்ள பெரிய திருக்குளம். மார்கண்டேய மகரிஷி இத்தலம் வந்தபோது இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய பாத்திரம் இல்லாததால் இறைவனிடம் வேண்டினார். அப்போது குளத்தில் சங்கு தோன்றியது. பிறகு அந்த சங்கை கொண்டு குளத்தில் நீரை எடுத்து வேதகிரீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டார். அன்று முதல் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த குளத்தில் சங்கு தோன்றுகிறது. அதனால் இதற்கு சங்கு தீர்த்தம் என்று பெயர்.
பொதுவாக ஆறு கடலை புண்ணிய தீர்த்தம் என்று அழைப்பர். ஆனால் இங்கு மட்டுமே குளத்தினை புண்ணிய தீர்த்தம் என்று அழைக்கின்றனர். காசியின் கங்கை ஆற்றிலும் ராமேஸ்வரம் கடலிலும் குளித்தால் கிடைக்கும் புண்ணியம் இந்த சங்கு தீர்த்தத்தில் குளித்தால் கிடைக்கும். ராமேஸ்வரம் கோயிலில் உள்ள 22 தீர்த்த கிணறுகளில் இந்த சங்கு தீர்த்தம் 11வது கிணறாக இடம்பெற்றுள்ளது. நம் நாட்டில் உள்ள புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதை, சிந்து, காவேரி என்ற 7 புண்ணிய நதிகளும் இந்த சங்கு தீர்த்தத்தில் சங்கமிப்பதாக வேத நூல்கள் சொல்கிறது. அதன் காரணமாகவே இங்கு சங்கு தோன்றுவதாகவும் ஐதீகம். பொதுவாக கடல் நீரில் வாழக்கூடிய சங்கு பூச்சியானது இங்கு குளத்து நீரில் சாதாரண நீரில் வாழ்வது அதிசயம். கடந்த 7/3/2024 அன்றும் இந்த திருக்குளத்தில் சங்கு பிறந்துள்ளது. அடுத்து இந்திரன் கதை. ஒரு முறை சிவபெருமான் என்று தெரியாமல் இந்திரன் தனது வஜ்ராயுதத்தை தூக்கினார். இதனால் சிவபெருமானால் தண்டிக்கப்பட்டார். அந்த குற்றம் தீர இந்திரன் இந்த மலையில் தவம் செய்து தன்னுடைய சக்தியையும் வஜ்ராயுதத்தையும் பெற்றார். அந்த வஜ்ராயுதத்திற்கு மீண்டும் சக்தி கிடைத்த இடம் இந்த மலை. அதனால் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்திரன் மழைக்காலத்தில் இடியாக வந்து மலை மேலுள்ள இடி தாங்கி வழியாக சன்னதிக்கு சென்று வேதகிரீஸ்வரரை அபிஷேகம் செய்து வழிபடுவதாக ஐதீகம். இதற்கு இடி அபிஷேகம் என்று பெயர். இந்திரன் வழிபட்டு சென்றதற்கு அடையாளமாக மறுநாள் சுவாமியை சுற்றிலும் நீர் இருப்பதை பார்க்க முடியும். பழமை. இங்கு மலைக்கோயிலே மிகவும் பழமையானது. 7ஆம் நூற்றாண்டில் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் காலத்தில் கட்டப்பட்டது. தாழக்கோயில் சுவாமிக்கு கஜபிருஷ்ட விமானத்துடன் கூடிய கோவிலாக சோழர் காலத்தில் கட்டப்பட்டுள்ளது. இங்கு 4 திசைகளிலும் கோபுரங்கள் என 5 கோபுரங்கள் உண்டு. இங்கே வண்டுவன விநாயகர் கோவிலே மிகவும் பழமையானது. அதே போல அம்பாள் சன்னதி 1290இல் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டுள்ளது. ஆகமம். காமிகம், காரணம் என 2 ஆகமங்கள் இங்கே பின்பற்றப்படுகிறது. நிர்வாகம் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது இந்த கோவில். இப்போ இந்த கோவிலினுடைய தல வரலாறு பார்க்கலாம். பரத்வாஜ முனிவர் வேதங்களை நான்காக பிரிச்சதால அந்த வேதங்கள் தங்களுக்குள்ள சண்டை போட்டு சிவபெருமான் கிட்ட முறையிறாங்க. அப்ப சிவபெருமான் அந்த வேதங்களை இங்க மலைகளாக்கி அதன் மீது அமர்ந்து ஆட்சி செய்கிறார். அதே போல திரேதா யுகத்தில் சண்டன் பிரசண்டன் என்ற கழுகுகளும், திரேதா யுகத்தில் சம்பாதி சடாயு என்ற கழுகுகளும் இந்த மலையில் தவம் செஞ்சு அருள் பெற்றாங்க. அதே போல துவாபர யுகத்தில் சம்புகுத்தன் மாகுத்தன் என்ற சகோதரர்கள் தங்களுக்குள்ள சிவன் தான் பெரியவர், சக்தி தான் பெரியவர்னு சண்டை போட்டதால சிவபெருமான் பார்வதி தேவியோடு அவங்களுக்கு காட்சி தந்து நாங்க 2 பேரும் வேற வேற இல்லை ஒண்ணுதான்னு சொல்றார். ஆனா அவங்க ஏத்துக்காததால நீங்க கழுகுகளாக சுத்தி வாங்கன்னு சொல்லிட்டு மறையறார் சிவபெருமான். அவங்களும் கழுகுகளாக இந்த மலையில் தவம் செஞ்சுட்டு வராங்க. ஒரு நாள் சிவபெருமான் அவங்களுக்கு காட்சி தந்து இந்த யுகம் முடியிற வரைக்கும் நீங்க ருத்ரர்களா இருங்கன்னு சொல்றார். ஆனா அவங்க முக்தி வேணும்னு கேட்கறாங்க. என்னோட வடிவத்தை வேண்டான்னு சொன்னதால நீங்க கழுகுகளாகவே இருங்கன்னு சொல்லிட்டு சிவபெருமான் மறையறார். பிறகு அவங்க மன்னிப்பு கேட்டதால சிவபெருமான் சொல்றார், நீங்க காசிப முனிவருக்கு கழுகுகளாக பிறந்து இந்த மலையில தவம் செய்யுங்க, தினமும் உங்க அலகுகளால இந்த மலையை கீறுங்க, காலம் வரும்போது இங்க கங்கையானவள் வருவாள், அந்த கங்கையை நீராடி இந்த யுக முடிவில் என்னிடம் வாங்கன்னு சொல்லிட்டு சிவபெருமான் அருள் தரார்.
அவங்களும் கலியுகத்துல பூஷா விதாத்தா என்ற கழுகுகளாக பிறந்து இந்த மலையில் தவம் செய்து அருள் பெற்றாங்க. அதே போல சம்பு ஆதி என்ற கழுகுகளாக சாபம் பெற்ற முனிவர்களும் இந்த மலையில் தவம் செய்து அருள் பெற்றனர் என்பது தல வரலாறு. இந்த மலையில ஒரு பாறை இடுக்கல எப்போதும் வற்றாத சுனை நீர் இருக்கு. கழுகுகள் தினமும் உச்சி பொழுதுல அந்த பாறை மேலதான் வந்து அமரும். இதற்காகவே பச்சி தேசிகர்னு ஒருத்தர் மலைக்கு தினமும் போவார். அந்த பச்சி தேசிகர் சுனையிலிருந்து நீரை கொண்டு வந்து வைப்பார். அதோட 4 கிண்ணங்கள்ல எண்ணெய், சீக்காய், நெய், சக்கரை பொங்கலையும் வைப்பார். அப்போ வர கழுகுகள் முதலில் அந்த சுத்தமான நீரில் அலகுகளை சுத்தம் பண்ணிட்டு பிறகு எண்ணெய் சீக்காயிலும் அலகுகளை நினைச்சிட்டு மறுபடியும் தண்ணியில சுத்தம் பண்ணிக்கும். பிறகு நெய்யையும் சக்கரை பொங்கலையும் சாப்பிட்டுட்டு போகும். இந்த கழுகுகள் தினமும் காசி கங்கையில் நீராடி திருக்கழுக்குன்றத்தில் உணவு உண்டு சிதம்பரத்தில் தரிசனம் செய்து ராமேஸ்வரத்தில் உறங்குவதாக வேத நூல்கள் சொல்கிறது. இது தெய்வீக கழுகுகள் என்பதால வடக்கிலிருந்து தெற்கிற்கும் தெற்கிலிருந்து வடக்கிற்கும் ஒரே நாளில் பயணம் செய்யக்கூடிய இறையருளை பெற்றது. இந்த கழுகுகள் 1993 வரைக்கும் இந்த மலைக்கு தினமும் வந்ததாக சொல்லப்பட்டுள்ளது. இப்படி பல தெய்வங்களும் தேவர்களும் முனிவர்களும் வழிபட்டு அருள் பெற்ற தலம் இந்த திருக்கழுக்குன்றம் தலம்.
மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் 8ஆம் திருமுறை. சிறப்பு குரு தரிசனம். திருச்சிற்றம்பலம். பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலம்.
இப்பொழுது ஆலய வலம். முதலில் மலைக்கோவிலை தரிசிக்கலாம். இது மலை அடிவார நுழைவாயில். இங்க 3 கோபுரங்கள் இருக்கு. கோபுரத்தை வணங்கி பின்னால் தெரிகிற மலைக்கோவிலையும் இங்கிருந்து வணங்கி நாம உள்ள போகலாம். இங்கேயும் நாம வணங்க வேண்டிய இடங்கள் இருக்கு. உள்ள வந்ததும் முதலில் நாம வணங்க வேண்டியது விநாயகர் சன்னதி. அடுத்து இந்த மண்டபத்தில் இருக்கிற விநாயகர், மாணிக்க வாசகர் திருவடி, பூரண புஷ்கலை சமேத தர்மசாஸ்தா சன்னதிகளை வணங்கிக்கலாம். இங்க இருக்கிற திருவடியையும் இறைவனையும் வணங்கிட்டு நாம மலை ஏற ஆரம்பிக்கலாம்.
மேலே இருக்கிற கோயிலுக்கு போக 565 படிகள் இருக்கு. சின்னவங்க ஒரு 20 நிமிஷத்துல ஏறிடலாம். பெரியவங்களா இருந்தால் ஒரு 30-35 நிமிஷம் ஆகுது. 2 இடங்கள் மட்டும் கொஞ்சம் கடினமாக இருக்கும். நான் சொன்ன அந்த 2 இடத்துல இது ஒன்று. தொடர்ச்சியாக படிகள் இருப்பதால் பெரியவங்க கொஞ்சம் ஓய்வெடுத்து ஏறி வரலாம். இங்கே 2 பாதை போகுது. இது இறங்கி வர வழி. ஒரு 200 படிகள் வரைக்கும் இந்த பாதையில் வரலாம். நான் சொன்ன ரெண்டாவது இடம் இதுதான். கொஞ்சம் நெட்டாக இருக்கும். தொடர்ச்சியாக படிகளும் இருப்பதால் நின்று தான் போக முடியும். வழியில் இங்கே ஒரு சின்ன ஒரு சிற்பம் இருக்குது. கம்பாநதி ஆலயம்னு பெயர். காஞ்சிபுரத்தை குறிக்கக்கூடிய சிற்பம் இது. இங்கே முருகர், சிவலிங்கத்தை தழுவிய பார்வதி தேவி, விநாயகர் சிற்பங்களை பார்க்கலாம். இந்த பாதையை கிட்டத்தட்ட நாம கடந்தாச்சு. இப்போ மேலே வந்துட்டோம். இதுக்கு மேலே சுலபந்தான். நம்ம வழியில பார்த்தா இறங்கி போகிற பாதை இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. அதுதான் மலைக்கோவில். இது சன்னதி நுழைவாயில். இப்போ மலை கோவிலுக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு மண்டபம் இருக்கு. இங்க இருக்கிற ஜன்னல் வழியா மலையோட அழகை ரசிக்கலாம். இது சன்னதிக்கு போகும் வழி. இது கோவிலின் தெற்கு பிரகாரம். இங்க இருக்கிற சன்னதிகளை பார்க்கலாம். முதல்ல அம்பாள் சன்னதி இருக்கு. இங்க சொக்கநாயகி அம்மனை வடக்கு நோக்கிய சன்னதியில தரிசிக்கலாம். அடுத்து நர்த்தன விநாயகர் சன்னதி. அதற்கு எதிரில் ஒரு சிற்ப வேலைப்பாடு இருக்கு. மூலவர் சன்னதிக்கு எதிரே உள்ள கொடிமரத்தையும் பலிபீடத்தையும் வணங்கிக்கலாம். அடுத்து திருக்கழுக்குன்றத்தின் இறைவன் வேதகிரீஸ்வரர் சன்னதி கிழக்கு நோக்கி இருக்கு. சன்னதிக்கு முன்னால் விநாயகர் முருகரை வணங்கி உள்ள நாம மூலவரை தரிசிக்கலாம். இது சன்னதியிலிருந்து வெளியே வரும் வழி தெற்கு பிரகாரத்துல இருக்கு. இங்க உள்ள விநாயகர் முருகரையும் வணங்கிக்கலாம். சன்னதியில இருந்து வெளியே வந்ததும் இந்த மலை உச்சியில இருந்து கீழே இருக்கிற தாழ கோவிலையும் இந்த ஊரின் அழகையும் சங்கு தீர்த்தத்தையும் பார்க்க முடியும். அடிவாரத்திலிருந்து நாம தரிசித்த மலைக்கோவிலை இங்க கிட்ட பார்க்க முடியும். இது மூலவர் சன்னதி விமானம்.
இது இறங்கி போகும் வழி. கிட்டத்தட்ட 200 படிகள் வரைக்கும் இந்த பாதையில போகலாம். இந்த வழியில சில பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்கு. இது சிவன் சன்னதி. அதற்கு எதிரிலேயே கழுகுகள் அமரக்கூடிய பாறை இருக்கு. இது ஒரு சிவன் சன்னதி. பக்கத்திலேயே இறங்கி போற பாதை இருக்கு. இந்த சன்னதியில விஸ்வநாதரை தரிசிக்கலாம். இது முக்கியமான இடம். திருக்கழுக்குன்றம்னு பெயர் வர காரணமான பட்சி தரிசனம் செய்யக்கூடிய இடம் இது. இவர்தான் பட்சி தேசிகர். கழுகுகளுக்கு தினமும் உணவளித்தவர். இந்த பாறையில தான் கழுகுகள் தினமும் வந்து அமரும். 1993 வரைக்கும் கழுகுகள் தினமும் வந்திருக்கு. அதன் ஞாபகமா இங்க கழுகு பொம்மைகளும் வைக்கப்பட்டிருக்கு. இந்த சன்னதியில ராமநாத சுவாமியை தரிசிக்கலாம். இது கீழே இறங்கி போகும் வழி. இங்கேயும் ஒரு முக்கியமான இடம் இருக்கு, அதையும் பார்க்கலாம். கீழே இறங்கும் போது கொஞ்சம் பொறுமையாக தான் வரணும். இது கோவிலுக்கு கீழே இருக்கிற பாறை. இந்த பாறையை குடைந்து ஒரு குடைவரை கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த மலைக்கோவில் 7ஆம் நூற்றாண்டுல முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் காலத்துல கட்டப்பட்டிருக்கு. இதுதான் அந்த குடைவரை கோயில். இங்க ஒரு சிவன் சன்னதி இருக்கு, அதையும் மறக்காம தரிசனம் பண்ணுங்க. இந்த வழியில போகும்போது நாம ஏறி வந்த பாதையும் வரும். அதுல இறங்கி மலை அடிவாரத்துக்கு போகலாம். இதுதான் சங்கு தீர்த்தம். தாழக்கோவில் சன்னதி தெருவிலேயே இருக்கு. 12 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த குளத்துல தான் சங்கு பிறக்குது. நிறைய சிறப்புகள் கொண்ட இந்த தீர்த்தத்தை வணங்கிக்கலாம். அடுத்து தாழக்கோவிலை தரிசிக்கலாம். முதலில் 7 நிலைகள் 9 கலசங்களோடு கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிற ராஜகோபுரத்தை வணங்கிக்கலாம். ராஜகோபுரத்தை கடந்து கோவிலுக்குள்ள போகலாம்.
இங்க 16 கால் மண்டபம் இருக்கு. அடுத்து 4 கால் மண்டபம். அடுத்து சர்வ வாத்திய மண்டபம் இருக்கு. இங்க கோவில் அலுவலகமும் இருக்கு. அடுத்து 5 நிலைகள் 7 கலசங்களோடு கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிற ரிஷி கோபுரத்தை வணங்கிக்கலாம். இதில் பார்க்க வேண்டிய நிறைய சிற்பங்கள் இருக்கு. ரிஷி கோபுரம் பக்கத்துல துவாரபால விநாயகரை வணங்கிக்கலாம். இங்க இருக்கிற துவாரபாலகர்களையும் வணங்கி கோவிலுக்குள்ள போகலாம். இங்க கதவு பக்கத்துல நந்திகேஸ்வரர் குசலாம்பிகை தேவியோடு இருக்கார். முதல்ல அவரை வணங்கணும். இது கோவிலின் முன்மண்டபம். நிறைய தூண்களோடு அமைந்திருக்கு. இந்த மண்டபத்துல இருக்கிற கொடிமரம், அடுத்து உள்ள பலிபீடம், இறைவனை நோக்கிய நந்தியம் பெருமானை வணங்கிக்கலாம். இங்க இருக்கிற உற்சவர் சன்னதியையும் வணங்கிக்கலாம். இது மூலவர் சன்னதியின் நுழைவாயில். இங்க இருக்கிற துவார பாலகர்களையும் வணங்கி உள்ள போகலாம். இது இத்தலத்தின் மூலவர் சன்னதி. கிழக்கு நோக்கிய சன்னதியில மூலவர் பக்தவச்சலேஸ்வரரை இங்க நாம தரிசிக்கலாம். இது வெளிப்பிரகாரம் தெற்கு பகுதி. இங்க நாம தரிசிக்க வேண்டிய சன்னதிகளை பார்க்கலாம். இது உற்சவர் சோமாஸ்கந்தர் சன்னதி. இது மாணிக்கவாசகர் சன்னதி. ஆத்மநாதர் சன்னதிக்கு எதிரில் இருக்கு. இந்த சன்னதிக்கு பக்கத்துல சிவபெருமான் மாணிக்கவாசகருக்கு இத்தலத்தில் குருவாக தந்த தரிசனம். அதே போல திருப்பெருந்துறையில் மாணிக்கவாசகரை சிவபெருமான் ஆசீர்வாதம் செய்த புராண சிற்பங்களையும் பார்க்கலாம். அடுத்து ஆத்மநாதர் சன்னதி. திருப்பெருந்துறையிலிருந்து மாணிக்கவாசகர் கொண்டு வந்த இறைவன் திருவடியை இங்க தரிசிக்கலாம். இந்த சன்னதிக்கு எதிரில் தான் மாணிக்கவாசகர் சன்னதி இருக்கு. அடுத்து இங்க பஞ்சபூத ஸ்தலங்களுக்கும் தனித்தனி சன்னதி இருக்கு. இது மண்ணை குறிக்கக்கூடிய காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் சன்னதி. இது வண்டுவன விநாயகர் சன்னதி. இந்த கோவிலேயே மிகவும் பழமையான சன்னதின்னு சொல்லப்படுது.
அடுத்து பஞ்சபூதங்களில் நீரை குறிக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் சன்னதி இருக்கு. இங்க இருந்து மூலவருடைய கஜபிரஷ்ட விமானத்தை தரிசனம் செய்யலாம். இது ஆறுமுக சுவாமியின் விமான தரிசனம். இங்க இருக்கிற முருகர் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பட்ட சிறப்புடையவர். இது வெளிப்பிரகாரம் மேற்கு பகுதி. இது பஞ்சபூதங்களில் அக்னியை குறிக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் சன்னதி. இது அம்பாள் சன்னதியின் நுழைவாயில். இது இத்தலத்தின் அம்பாள் சன்னதி. கிழக்கு நோக்கிய சன்னதியில திரிபுர சுந்தரி அம்மனை இங்க தரிசிக்கலாம். தாழக்கோவில்ல அம்பாளுக்கு தான் அதிக சிறப்புகளும் முக்கியத்துவமும் இருக்கு. இது அம்பாள் சன்னதியின் முன்மண்டபம். இது கன்னிராசிக்கான பரிகார ஸ்தலம்ன்றதால மேல ராசி சக்கரம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த அம்பாள் சன்னதி 13ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. மண்டபத்துக்கு பக்கத்திலேயே ஸ்தல விருட்சங்கள், வாழை மரங்களை வணங்கிக்கலாம். அம்பாள் சன்னதிக்கு எதிரே உள்ள கொடிமரம், அதற்கு அடுத்து உள்ள பலிபீடம், சிங்க யாளி வாகனத்தை வணங்கிக்கலாம். இது பிரதட்ச வேதகிரீஸ்வரர் சன்னதி. மலை மேல இருக்கிற சுவாமி இங்க இருக்கார். மலைக்கு போய் தரிசனம் பண்ண முடியாதவங்க இங்க தரிசனம் செய்யலாம். இது பஞ்சபூதங்களில் வாயுவை குறிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர் சன்னதி. இது நடராஜர் சபை. இது பஞ்சபூதங்களில் ஆகாயத்தை குறிக்கக்கூடிய சிதம்பரம் நடராஜர் சன்னதி. ஆலய வலம் முடித்து இங்க கொடிமரத்தை வணங்கிக்கலாம். ரிஷி கோபுரம் பக்கத்துல துவார பால முருகரையும் வணங்கிக்கலாம். இது கோயிலின் வடக்கு கோபுரம். இங்கேயும் ஒரு தீர்த்தம் இருக்கு. கோவிலுக்குள்ள இருக்கிற இந்த தீர்த்தம் ரொம்ப அழகா பராமரிக்கப்படுது. இதுதான் ரிஷப தீர்த்தம். இந்த குளக்கரையில நந்தி பகவான் இருக்கார். அதனாலதான் இதுக்கு ரிஷப தீர்த்தம்னு பெயர். இந்த ஊரை சுற்றி மொத்தம் 12 தீர்த்தங்கள் இருக்கு. அதுல இந்த தீர்த்தமும் ரொம்பவும் முக்கியமானது.
இந்த குளக்கரையில உள்ள நந்தி பகவானையும் வணங்கிக்கலாம். இத்தலத்தின் வழிபாடு. இங்கே இரண்டு கோவிலையும் தரிசித்து அர்ச்சனை செய்வது சிறப்பு. இது கன்னி ராசிக்கான பரிகார ஸ்தலம் என்பதால் கன்னி ராசிக்காரர்கள் இத்தலத்தில் வழிபடுவது நல்ல பலனை தரும். அதே போல சங்கு தீர்த்தத்தில் நீராடி பௌர்ணமியில் கிரிவலம் வருவது விசேஷம். சஞ்சீவி மூலிகைகள் நிறைந்துள்ள மலையை மாலை நேரத்தில் வலம் வந்தால் சஞ்சீவி காற்று நம் மேல் பட்டு நம்முடைய நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் கிடைக்கும். மலையிலிருந்து வரக்கூடிய மூலிகை கலந்த மழை நீர் இந்த சங்கு தீர்த்தத்தில் கலப்பதால் 48 நாட்கள் அதிகாலையில் இந்த தீர்த்தத்தில் நீராடி மலையை வலம் வந்து வழிபட்டால் நாள்பட்ட நோய்கள், மன நோய்கள் நீங்கும் என்பது அனுபவ உண்மை. அதேபோல் காசி, ராமேஸ்வரம், திருக்கழுக்குன்றம் தீர்த்த யாத்திரை தலங்கள் பெரியோர்கள் தரிசித்தால் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதே போல இந்த ஊரில் உள்ள ருத்ரகோட்டீஸ்வரர் கோயிலில் இருந்து வேதகிரீஸ்வரர் மலையை தரிசித்தால் பெரியோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்றும் பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். திருவிழா இங்கே முக்கியமாக சித்திரை மாதம் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. 7ஆம் நாள் தேர் திருவிழா விசேஷமானது. சித்திரை நட்சத்திரம் அன்று தீர்த்தவாரி. மலை கோயிலில் கொடியேற்றப்பட்டு தாழ கோவிலில் திருவிழா நடைபெறுகிறது. பிரம்மோற்சவம் முடிந்து 10 நாட்கள் விடையாற்று உற்சவம். அதே போல தாழ கோயில் திரிபுர சுந்தரி அம்மனுக்கு ஆடி மாதம் கொடியேற்றத்துடன் 10 நாட்கள் திருவிழா. ஆடி பூரம் அன்று தீர்த்தவாரி, ஆடி உத்தரம் அன்று திருக்கல்யாணம். அதே போல பங்குனி உத்தரம் அன்றும் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. கார்த்திகை மாதம் கடைசி திங்கட்கிழமையில் வேதகிரீஸ்வரருக்கு காலை 12 மணிக்கு 1008 சங்காபிஷேகம் நடைபெறுகிறது. அதே போல 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் கன்னி ராசியில் பிரவேசிக்கும் காலத்தில் சுவாமிக்கு சங்கு தீர்த்தத்தில் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. அப்போது லட்சக்கணக்கான மக்கள் புனித நீராடுவார்கள். இது புஷ்கரணி என போற்றப்படுகிறது. இந்த திருவிழா கும்பகோணம் மகாமகம் வட இந்தியாவில் நடைபெறும் புஷ்கர மேளா போன்றது. அன்று மாலை லட்சதீப பெருவிழா நடைபெறுகிறது.
ஆலய அமைவிடம் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் அமைந்துள்ளது இந்த ஆலயம். காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவிலும், செங்கல்பட்டிலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையில் இருந்து சுமார் 75 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம்: மலைக்கோயில் காலை 8:45 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 6:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். தாழக்கோயில் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். விழா காலங்களில் நேரம் மாறுபடும்.
இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கோவிலினுடைய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இந்த கோவிலுக்கான லொகேஷன் மேப், பதிகங்கள், மற்ற தகவல்களை கொடுத்திருக்கோம். அதுலயும் போய் நீங்க பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.